மும்மொழி கொள்கையை நிர்பந்தம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் டெல்லிக்கு வந்திருந்தப்ப கல்வித்துறை அமைச்சரை சந்தித்த போது தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் உடனிருந்தோம். அப்போது அவர் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நாங்கள் உடனே ஒதுக்க வேண்டுமானால் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார். அதற்கு எங்கள் அதிகாரிகளோடு இன்னும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது, பேசி அதன் பிறகு எங்கள் கருத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னபோது அதை ஒரு ஒப்பந்தம் போல நீங்கள் எழுதி கையெழுத்திடுங்கள் என்று வலியுறுத்தினார். புதிய கல்விக் கொள்கையில் அல்லது தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றை படியுங்கள், ஆனால் இந்தியும் படியுங்கள், அது கட்டாயம். உங்கள் தாய்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆங்கிலத்தையும் நீங்கள் கற்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியை படித்தாக வேண்டும். இதுதான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற கருத்து. அதை அவர் வலியுறுத்தினார். அது ஒரு நிர்பந்தம்தான். அப்படி செய்தால்தான் மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குவோம் என்று அவர் சொன்னது உள்ளபடி அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இதை நாங்கள் நாடாளுமன்றத்திலேயே சுட்டிக்காட்டி கண்டனம் செய்திருக்கிறோம்.
லட்சக்கணக்கான ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாம் இணைந்து கொண்டு வந்தது இந்த புதிய கல்விக் கொள்கை. அன்றைய காலகட்டத்தில் விட உங்களுக்கு இருமொழி கொள்கை தேவையா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு பரந்து விரிந்த இந்த வாய்ப்புகளில் உலகமே ஒரு கிராமமா சுருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்துல இன்னொரு மொழி தெரிவது, நான் கேட்கிறேன், மாணவர்கள் இப்ப கற்றுக்கொள்ள, ஏன்னா மருத்துவர்கள் நல்லா சொல்லுவாங்க, நீங்க ஆரம்பத்துல அதிக மொழிகள் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. தெலுங்கானால எல்லா குழந்தைங்களும் ஹிந்தி படிக்கிறாங்க, அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறது. இப்ப ஹிந்தின்னு கூட நாம சொல்லல, இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஆனா மறுபடியும் மறுபடியும் நாங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோங்க, தனியார் பள்ளிகளில் தமிழக அரசு இருமொழி கொள்கையை பின்பற்றுகிறதா இல்லையா? மூன்று மொழி கொள்கையை எல்லா தனியார் பள்ளிகளில் உள்ள குழந்தைகளுக்கும் இன்னொரு மொழியை சொல்லி கொடுத்துட்டு தமிழக அரசாங்க பள்ளிகளை தமிழக அரசு வஞ்சிக்கிறது என்று நான் தெளிவாக சொல்லுவேன். ஆக அரசாங்க பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு இவ்வளவு போதும் நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அதுதான் தப்பு. அதே மாதிரி என்னை பொறுத்த மட்டில் அதுதான் இப்ப மத்திய கல்வி அமைச்சர் என்ன சொல்றாரு, எதற்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதை பின்பற்றாமல் அந்த நிதியை கேட்பதில் என்ன நியாயம்னு நான் கேட்கிறேன். ஆக தமிழக அரசு தான் மாணவர்களை வஞ்சிக்கிறது, அரசாங்க பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிறது.